அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பொரியல் நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், அருமையாக இருக்கும், ஹோட்டல் ஸ்டைலில் அவ்வளோ ருசியாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வாணலியில் நம்ம மூணு ஸ்பூன் க சமையல் எண்ணெய் போட்டுக்கலாம். போட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததுக்கப்புறம் நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். மூணு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா ஒன்று எடுத்து மூணு பீஸாக பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கு மேலே காரம் வேணுன்றவங்க எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். இது பச்சை மிளகா போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் காஞ்ச மிளகா தான் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா சாப்பரில் போட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா கண்ணாடி பொன்னிறத்தில் வர்ற அளவுக்கு நம்ம நல்லா வணக்கி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் நம்ம ம வெந்தயம் சீரகம் ரெண்டையும் நான் பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நான் போட்டுக்கிறேன். அது நல்லா வாசனை கொடுக்கும், அது வித்தியாசமான ஃப்ளேவர் தரும், நல்லாயிருக்கும். நல்லா வணக்கிடுங்க. பாருங்கள், நல்லா ஒரு ப்ரௌனிஷ் ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிடுங்க. நல்லா அந்த கண்ணாடி நிறம் வர அளவுக்கு வணக்கினதுக்கப்புறம் நாம் கழுவி வச்ச வெண்டைக்காயை பீஸ் பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் நம்ம போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டுட்டு அதையும் போட்டு தேவையான அளவு நம்ம உப்பு இப்போவே போட்டுடலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதையும் நல்லா வணக்கி விட்டுருங்க. வணக்கி விட்டதுக்கப்புறம் நல்லா திருப்பி திருப்பி போட்டுருங்க. ஏன்னா அதில் ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை இருக்கும். அதெல்லாம் நல்லா போகிற வரைக்கும் நல்லா மொறு மொறுப்பாகவே நல்லா வேக வச்சுருங்க. ஃப்ளேம் ஹையில் வைங்க, அப்போ தான் சீக்கிரம் அந்த வளவழுப்பு தன்மை போகும். ஒரு பத்து நிமிஷம் அந்த மாதிரியே பண்ணிகிட்டே இருப்போம். போனதும் அந்த வளவழுப்பு தன்மை போயிடும் ஓரளவுக்கு. பாருங்கள், ஓரளவுக்கு போயிடுச்சு. நல்லா போன நல்லா போ நல்லா வணக்கி விட்டுக்கிட்டே இருக்கும்போது அது போயிடும். பாருங்கள், நல்லாவே வணங்கி வந்துருச்சு. ரொம்ப கிறிஸ்பியாக செம்மையாக வாசனை வேறு மாதிரி இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பராக வணங்கி வந்துருச்சு. வெண்டைக்காய் வெந்து வந்துருச்சு. இது நல்லா அப்படியே வறுத்து எடுத்துகிட்டு பிளேட்டில் போட்டு நம்ம சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பரான ஒரு வெண்டைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Kitchen with me seven ten இதுதான் என் சேனல். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.